இந்த கடை வருது. இந்த இந்த நான்கு இந்த நான்கு டாக்டர், ஒன்று டாக்டர் கேதீஸ்வரன், அடுத்தது வந்து டாக்டர் லியனகே, அடுத்தது மூன்றாவது வந்து டாக்டர் சமன் பத்திரன, அதுக்கு பிறகு டாக்டர் எங்கட மூர்த்தி. இந்த ஆடிட் ரிப்போர்ட் இருக்கு. இப்ப சொல்லுங்க, நீங்கள் என்ன எங்க பிடிக்கிறீங்கன்னு ஆதாரங்களோட அந்த பேங்க் அக்கௌண்ட் நம்பரையும் சொல்லலாம். கொமர்ஷியல் பேங்க் அக்கௌண்ட் கிரியேட் பண்ணியிருக்கிறார்கள் எண்ணூறு எழுநூற்றி அறுபத்தி நாலு எண்பத்தஞ்சு பதினஞ்சு முன்னூற்றி ஐம்பத்தி மூணு லட்சம் அது கணக்கு காட்டி இருக்கு. அந்த காசெல்லாம் எங்க இருந்து வந்து? அது மட்டும் இல்ல, அங்க இருநூற்றி இருபது பெட் வந்திருக்கு. யாரோ கொண்டு வந்து டொனேஷன் கொடுத்திருக்காங்க இருநூற்றி இருபது பெட். அந்த இன்வென்ட்ரியில ஒன்றுமே இல்லை. இப்ப விளங்குதா நீங்கள் இதுகளை பிடிக்கிற அவலம்? ஆகவே நீங்கள் சும்மா அந்த குடு பிடிக்கிறோம் அது இது மம நம மம மம நம அடே சிங்களம் தெரியாண்டா செம்மறி தமிழாத, உனக்கு சிங்களம் தெரியாடா தமிழாத, தமிழான்னு பிறந்த நீ அதுல மம நம மம மன மனம ஸ்ரீதர் ஏண்டா கொள்றீங்க தமிழை? உங்களுக்கு தெரியும் சிங்களம் தெரியானா தமிழ காய்ச்சி பாருங்க, வந்தா பரவாயில்ல. சரி, நேர விடயத்துக்கு வருவோம். எங்கண்ட what you call this, உங்களுடைய வரவு செலவு திட்டத்தின் நேஷனல் பட்ஜெட் சிட்டிசன் பட்ஜெட் என்று சொல்லி ஒரு சமரி ஒன்று, ஒரு ப்ரோச்சர் ஒன்று தந்திருக்கிறீங்க. சரி, அதுல நான் விஷயத்துக்கு வாரேன். நேரம் என்னுடைய கதைக்கிறது நேரம் இல்லை, சிங்களத்துல ரெண்டு வசனத்தை சொல்லணும். சரிதானே? மொத்த செலவீனம், இந்த அரசாங்கத்தின் மொத்த செலவீனம் எண்ணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது பில்லியன். உங்க மொத்த செலவீனம் எண்ணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது பில்லியன். அந்த எண்ணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல நாலாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி அஞ்சு பில்லியனை நீங்க கடனுக்கு கொடுக்குறீங்க. உங்களுடைய அரசு, அதாவது எண்ணாயிரத்தி தொள்ளாயிரத்துல நாலாயிரத்தி நானூத்தி எண்பத்தஞ்சு கடன் கொடுக்குறீங்க. அந்த கடன்ல லோன் இன்ட்ரெஸ்ட் மட்டும் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி பதினேழு பில்லியன் லோன் இன்ட்ரெஸ்ட் மட்டும். லோன் முதல், அதாவது முதல் வந்து வேண்டிய லோனை கொடுக்கத்தானே வேணும், அது ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தெட்டு பில்லியன். இப்ப விளக்குது அவங்களுடைய அரசாங்கத்துடைய, அதாவது நீங்களே ஒரு பிச்சைக்கார அரசாங்கம் விடாப்பா, உங்களுடைய காசு இல்ல வேண்டிய நீங்க களவெடுத்தது அவங்க களவெடுத்தது, நீங்க அவங்க களவெடுத்ததுன்னு சொல்லுங்க, அவங்க நீங்க எல்லாருமா சேர்ந்து எடுத்த கடனை தான் கொடுக்குறீங்க. ஆகவே உங்களுடைய அரசாங்கத்தினுடைய செலவு, அதாவது கடன் கொடுக்கறத தவிர நாட்டை அபிவிருத்தி செய்யறது மொத்தமா அரசாங்கத்தின் மொத்த செலவினத்துல பாதி, அதை விட நாலாயிரத்தி நானூத்தி எண்பத்தஞ்சு பில்லியன். சரி, நாலாயிரத்தி நானூத்தி எண்பத்தஞ்சு பில்லியன் பெருக்கல் ஆயிரம் அவ்வளவு மில்லியன். அதுல வடக்கு மாகாணத்துக்கு இப்ப சாதாரணமா ஒன்பது மாகாணம் இருக்கு, வடக்கு கிழக்கு ரெண்டு மாகாணம் இருக்கு. வடக்கு கிழக்கு இந்த ரெண்டு மாகாணத்துல இந்த நாலாயிரத்தி நானூத்தி எண்பத்தஞ்சு மில்லியன்ல என்ன கொடுத்துருக்கிறீங்க? ஒன்றுமே கொடுக்கல. இப்ப வளமையா நான் போன முறை பீச்சில் சைபர் சைபர் ஆறு வீதம், சைபர் சைபர் நாலு வீதம் ஏதாவது வீதத்தை சொல்லுவோம்னு பார்த்தா இந்த முறை வடக்கு மாநிலத்துக்கு ஒன்றுமே கொடுக்கல. ஏன்னா உங்களுக்கு தெரியும், மாநசபை தேர்தல் நீங்க வைக்க போறது இல்ல, உள்ளூராட்சி தேர்தலுக்கு சனத்துக்கு கொஞ்சம் காசை கொடுத்து கிரவுண்ட் நீங்கள் சில பேர் இதுல போய் கிரவுண்டு கல் வச்சாங்க இருக்கிறோம். கல்லில தம்பி நீ போய் அங்க புல்லு வச்சாலும் கிரவுண்ட் வராது, நீ அங்க போய் புல்லு வச்சாலும் வரா. சும்மா சனத்தை கூட்டி கொண்டு அங்க மாங்க தோட்டம் வைக்க போறேன், தேங்காய் தோட்டம் வைக்க போறேன், சனத்தை ஏமாத்தாடா. உனக்கே ஒரு வசனத்துல மகே நம கரண்ட் பில்லுன்னு சொல்ல தெரியாது, மகே நம கரண்ட் பில்லுன்னு உனக்கே சொல்ல தெரியாது. பேருந்து என்னடா நீ அவனை அந்த அளவு, அதுவும் ஒரு கள்ளன், இதுவும் ஒரு கள்ளன், நினைக்காத அவருக்கு சப்போர்ட் பண்றது முழு கள்ளன். இந்த முழு கள்ளன் முட்டாள்களால வடக்கு மாகாண சமூகத்தை நாங்கள் ஒருபோதுமே ஏற்ற முடியாது. இந்த இல்லத்தை இல்லாதையும் நான் இப்ப இந்த ஆறுதலா தமிழ்ல கதைக்கிறேன். இன்னொரு மூன்று நாள் நான் கதைக்கலாம் பட்சம் இல்லை, ஆறுதலா கேட்போம்.